தினம் ஒரு மிஷனரி வரலாறு. C I Scofield. கிறிஸ்தவர் ஒருவர் ஒரு வழக்கறிஞரின் அறைக்குள் நுழைந்தார். தான் வந்த வேலையை முடித்துவிட்டு வெளியே புறப்படும் முன் நீண்ட நாட்களாகவே அவருக்குள் இருந்த அந்த கேள்வியை அவரிடம் கேட்டுவிட்டார். ஐயா, நீங்கள் ஏன் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை? இந்த கேள்வியை சற்றும் எதிர்பார்க்காத அவ்வழக்கறிஞர் திகைத்து நின்றார். சற்று சுதாரித்து கொண்டவர் தன் தலையை தொங்கவிட்டவராக, வேதாகமத்தில் எங்கேயோ மதுபான பிரியர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று எழுதியிருக்கிறதல்லவா? என்னுடைய பலவீனமே அதுதான். ஆகவேதான் நான் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்று பதிலளித்தார். ஆனால் வந்தவர், நீங்கள் ஏன் ரட்சிக்கப்படக்கூடாது என்று மீண்டும் அதே கேள்வியை கேட்டார். அதற்கு அந்த வழக்கறிஞர், ஒருவரும் இதுவரை என்னை இந்த கேள்வியை கேட்டதில்லை. நான் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? எனக்கு சொல்லித் தாருங்கள் என்றார். இருவரும் சற்று நேரம் அமர்ந்து பேச ஆரம்பித்தனர். வேதாகமத்தின் சத்தியங்களை விளக்கமாக எடுத்து கூறினார் வந்தவர். செபிப்பதற்கு முழங்கால் படியிட்டவுடன் அவ்வழக்கறிஞர், ஆண்டவரே, என் பலவீனம் எனக்கு தெரியும், அதை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும் என்றார். அன்று முதல் குடிப்பழக்கத்தை முழுவதுமாக விட்டுவிட்டு கிறிஸ்துவுக்குள் புது வாழ்வை தொடங்கினார் அந்த வழக்கறிஞர். யார் இந்த வழக்கறிஞர்? அவர்தான் புகழ்பெற்ற ஒத்த வாக்கிய வேதாகமத்தை உருவாக்கிய வேத பண்டிதர் SCOFIELD. ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேதாகம சத்தியத்தை கற்றுக் கொடுப்பதில் எளிமையான முறையை புகுத்தியவர். வேதாகமத்தில் உள்ள தேடி வாசியுங்கள் என்ற வார்த்தைக்கு புது வடிவம் கொடுத்தவர். டி எல் மூடி மற்றும் பல சுவிசேஷகர்களோடு சேர்ந்து முப்பது வருடங்கள் ஊழியம் செய்த SCOFIELD தன் எழுபத்தி ஏழாவது வயதில் தேவராஜ்யத்தில் சேர்ந்தார். அவர் உருவாக்கிய SCOFIELD பைபிள் இன்றும் அவரது பிரயாசங்களின் அடையாளமாய் நிற்கிறது.